இந்த சூராவுடைய உள்ளடக்கம் என்ன? இந்த சூரா முனாஃபிகூனுக்குள்ள என்ன இருக்குது?
Allah
வெள்ளிக்கிழமையானால் நபியுடைய வளமை 10 சூறாக்கள் ஓதக்கூடிய வளமை இருந்தது. எத்தனை சூரா? 10 சூரா. ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله إنهم ساء ما كانوا يعملون. ذلك بأنهم آمنوا ثم كفروا فطبع على قلوبهم فهم لا يفقهون. وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحة عليهم هم العدو فاحذرهم قاتلهم الله أنى يؤفكون.
சூரத்துல் முனாஃபிகூன் இது மதனியா, மதீனால இறக்கப்பட்ட சூரா. இந்த சூரா 11 ஆயத்துகளை கொண்ட சூரா. இந்த சூரா 11 ஆயத்துகளை கொண்ட சூரா இது. இதுல 180 சொற்கள் இருக்குது. இந்த சூறாவில் 180 சொற்கள் இருக்குது. மொத்தம் மதனி சூறாக்கள் 28. அதுல இது 21வது சூறா தான் இந்த சூறா. 787 எழுத்துக்கள் இருக்கு இந்த சூறாவில். 787 எழுத்துக்கள் இருக்கு. அடுத்த விசேடம், இந்த 11 ஆயத்துக்குள்ளேயும் அல்லாஹுடைய பெயர் 14 தடவை வரும். 14 தடவை அல்லாஹுடைய பெயர் இந்த சூறாவில் வரும். இந்த சூரா இரவையிலையும் பிரயாணத்திலையும் இறங்கிய சூரா. சில சூரா பகல்ல இறங்கும், சில சூரா ஊர்ல இறங்கும். ஆனா இந்த சூரா சூரத்துல் முனாஃபிகூன் இரவையில, அதுவும் பிரயாணத்தில் இறங்கின சூரா. இந்த சூறாவுடைய சிறப்புகள் ஒன்றுதான், நம்ம எல்லோருக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமை ஆனால் நபியுடைய வளமை 10 சூறாக்கள் ஓதக்கூடிய வளமை இருந்தது. எத்தனை சூறா? 10 சூறா. வெள்ளிக்கிழமை மக்ரிபுடைய தொழுகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவார்கள். வெள்ளிக்கிழமை இஷாவுடைய தொழுகையில சூரத்துல் அஅலா சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அஅலாவும் ஹல் அதாக்க ஹதீசுல் காஷியாவும் ஓதுவார்கள். வெள்ளிக்கிழமை சுபஹ் தொழுகையில சூரத்து சஜிதாவையும் சூரத்து தஹ்ரையும் ஓதுவார்கள். 6 சூரா. வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய தொழுகையில சூரத்துல் ஜும்ஆவையும் இந்த சூறாவையும் ஓதுவாங்க. சூரத்துல் முனாஃபிகூன் 8 சூரா. நபி அவர்கள் மிம்பர்ல அதிகமாக ஓதக்கூடிய சூரா சூரத்து காஃப். சூரத்து காஃப் 9 சூரா. வெள்ளிக்கிழமைக்கென்று விசேடமாக நபி அவர்கள் ஓதக்கூடிய சூரா சூரத்துல் கஹ்ஃப். மொத்தம் எத்தனை சூரா? 10 சூரா. வெள்ளிக்கிழமை மக்ரிப் தொழுகையில குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத். வெள்ளிக்கிழமை இஷா தொழுகையில சப்பிஹ் இஸ்மையும் ஹல் அதாக்க.
வெள்ளிக்கிழமை சுபஹுடைய தொழுகையில சஜிதாவும் சூரத்துல் தஹர் இன்சான். வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய தொழுகையில சூரத்துல் ஜும்ஆ, சூரத்துல் முனாஃபிகூன். மிம்பர்ல சூரா காஃப். வெள்ளிக்கிழமைக்கு விசேடமாக சூரத்துல் கஹஃப். இந்த 10 சூறாக்களை ஓதக்கூடிய பழக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இருந்திருக்கு. இந்த சூறாவுடைய உள்ளடக்கம் என்ன? இந்த சூரா முனாஃபிகூனுக்குள்ள என்ன இருக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முனாஃபிக்குகளை பத்தி பேசுறார். யாரை பத்தி பேசுறார்? முனாஃபிக். கியாமத்து நாள் வரைக்கும் முனாஃபிக்குகள் இருப்பாங்க. இவங்களை விளங்கி கொள்ளணும், அறிந்து கொள்ளணும் என்பதற்காக அல்லாஹ் முனாஃபிக்குகளுடைய தன்மைகளை இந்த சூறாவில் அல்லாஹ் தெளிவுபடுத்துறார். இன்னென்ன தன்மையுடையவர்கள் முனாஃபிக். அடுத்ததாக முனாஃபிக்குகளுடைய ரெண்டு வாதம் இருக்குது. முதலாவது வாதம் என்ன? எங்கள்கிட்ட தான் சொத்து இருக்குது, கண்ணியம் கௌரவம் எங்கள்கிட்ட தான் இருக்குது என்ற இந்த ரெண்டு வாதத்தையும் அல்லாஹ் தவிடுபொடியாக்குறார். நீங்க நினைக்கிற மாதிரி உங்களோட சொத்தும் இல்லை, கண்ணியம் உங்களையும் அல்ல. கடைசியாக அல்லாஹ் சூராவுடைய கடைசியில் மூமீன்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுடைய பாதையில செலவழிங்க உங்களோட மவுத்து வாரதுக்கு முன்னால் என்று சொல்லி அல்லாஹ் இந்த சூறாவை அல்லாஹ் முடிக்கின்றார். இந்த SURAH MUNAFIQUN இறங்கியது எப்பண்டா? பனூ முஸ்தலக் என்ற யுத்தத்துக்கு பிறகு. என்ன யுத்தம்? பனூ முஸ்தலக். இந்த யுத்தத்துக்கு இன்னொரு பெயர் இருக்குது, முரைசிய, கஸ்வத்து முரைசிய. இந்த யுத்தம் முடிந்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கினார். இந்த முரைசி என்ற யுத்தத்தில் 700 சஹாபாக்கள் கலந்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் HIJRI 6ஆம் ஆண்டு ஷஅபான் மாதம் மதீனா முனவ்வராவுல அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுப்பாக்கி வச்சுட்டு 700 சஹாபாக்கள் எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? பனூ முஸ்தலக் என்ற இடத்துக்கு போனாங்க. பனூ முஸ்தலக்குடைய தலைவர் Harith bin Abi Dirar. Harith bin Abi Dirar நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரசூலுல்லாஹ்க்கு ஒரு மனைவி இருந்தாங்க, ஜுவைரியா. யார் இருந்தாங்க? ஜுவைரியாட வாப்பா. ஜுவைரியாட வாப்பா தான் ஹாரிஸ் பின் திரார். இவங்க அவர்களுடைய ஒரு கிணறு ஒன்று இருந்துச்சு. அந்த கிணத்துடைய பெயர் தான் முரைசிய.
அந்த இடத்துல ஒன்று சேர்ந்திருந்தாங்க. அவர்களுடைய பிள்ளைகள், பெண்கள் எல்லாருமே முஸ்லீம்களை தாக்குறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்கள் ரெண்டா பிரிச்சாங்க. முஹாஜிரீன்கள், அன்சாரிகள். முஹாஜிரீன்களுடைய கொடியை அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கையில கொடுத்தாங்க. அன்சாரிகளுடைய கொடியை சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹுடைய கையில கொடுத்தாங்க. இப்ப முஸ்லீம்கள் போய் சேர்ந்துட்டாங்க. முரைசி, பனு முஸ்தலக் யுத்தம் நடந்தது. இதுல 10 காபீர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரே ஒரு முஸ்லிம் கொலை செய்யப்பட்டார். அதோட முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டு நபி அவர்கள் அவருடைய சொத்து, பெண்கள் எல்லாரையும் எடுத்துக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வாரார். இந்த யுத்தத்தில் முனாஃபிக்குகளுடைய தலைவன் அப்துல்லாஹ் பின் உபை இப்னு சலூல் இவரும் கலந்து கொண்டிருந்தார். எப்பயும் சமூகத்தில் முனாஃபிக்குகள் இருப்பாங்க. இந்த முனாஃபிக்குகளை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்து முனாஃபிக்குகள், இரண்டாவது எங்கட காலத்தில் இருக்கிற முனாஃபிக்குகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்த முனாஃபிக்குகள் யார்? அவர்களுக்கு நரகத்துடைய கடைசி தட்டு தான் தண்டனை. இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபல். உள்ரங்கத்தில காஃபீர், வெளிரங்கத்தில முஸ்லிம். உள்ரங்கத்தில காஃபீர், வெளிரங்கத்தில முஸ்லிம். ஸ்ரீலங்கால ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அவங்க தான் இந்த இஸ்லாம் புத்தகத்தில, இஸ்லாம் பாட புத்தகத்தில இஸ்லாத்துக்கு மாற்றமான விஷயங்கள் இருக்குதுன்னு கொஞ்ச நாளா பேசிட்டு வந்தாங்களே, அவங்க தான் ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க. முர்தத், முர்தத், முனாஃபிக். அல்லாஹ் அவர்களை பத்தான் பேசுறான். இவர்களுக்கு நரகத்துடைய கடைசி நரகம். ஏன்? முஸ்லிம் என்ற பெயரை வச்சுட்டு நடிச்சாங்களே, முஸ்லிம் என்ற பெயரை வச்சுட்டு நடிச்சாங்களே, இதுக்கு தான் இந்த நரகம். அடுத்த முனாஃபிக் கொள்கையில முனாஃபிக் அல்ல, முனாஃபிக்குடைய தன்மைகள் இருக்கு. உதாரணமா ஹதீஸ்ல வந்தது, இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவார், வாயை திறந்தா பொய். இது முனாஃபிக்குடைய தன்மைகள். இவர் அடிப்படை முனாஃபிக் அல்ல. இரண்டாவது, வஇதா வஅத அஹ்லஃப, வாக்களித்தால் மோசடி செய்வார். மூன்றாவது, வஇதா துமின கான, நம்பப்பட்டால் மோசடி செய்வார், நம்பேல அவர். இன்னொரு ஹதீஸ்ல நபி அவங்க 4 விடயம் சொன்னார். வஇதா ஃபஜர, தர்க்கித்தால் பாவியாகுவார். இது முனாஃபிக்குடைய அடையாளம். இவர்கள் கொள்கையில முனாஃபிக் அல்ல, இவர்கள் செயல் ரீதியாக முனாஃபிக். ரெண்டு வகையான நிஃபாக் இருக்குது, பெரிய முனாஃபிக், சின்ன முனாஃபிக், தாய் முனாஃபிக், குட்டி முனாஃபிக். நாங்க ரெண்டு முனாஃபிக்லையும் சேர்ந்துடப்படாது. அப்ப அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கினது பனூ முஸ்தலக் யுத்தத்துக்கு பிறகுதான். என்ன நடக்குதுண்டா, ரெண்டு சஹாபாக்கள், ஒன்று உமர் ரலியல்லாஹுடைய அடிமை ஜஹ்ஜா, ஜஹ்ஜா என்ற சஹாபிக்கும் சினான் என்ற சஹாபிக்கும் பிரச்சனை ஒன்று வருது. உடனே ஜஹ்ஜா முஹாஜிரிங்களை கூப்பிட்டார் உதவிக்கு. சினான் என்ன செஞ்சார், அன்சாரிகளை கூப்பிட்டார். இப்ப சஹாபாக்களுக்கு இடையில பிரச்சனை வந்துச்சு. அன்சாரிகளுக்கும் முஹாஜிரிங்களுக்கும் பிரச்சனை வந்ததோட உடனே அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் இருக்கிறானே முனாஃபிக்குடைய தலைவன், இவன் சொன்னான், நாயை கொழுக்க வச்சா உங்களை தான் கடிக்கும். என்ன சொன்னான்? நாய்க்கு தீனி போட்டா கொழுக்க வச்சா சம்மின் கல்பக் யகுலுக், நாய்க்கு நல்லா சாப்பாடு போட்டா உங்களை தான் கடிக்கும். என்ன சொன்னான் தெரியுமா? மக்காலிருந்து வந்த ரசூலுல்லாஹ் முஹாஜிரீங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்களே ஊடு சொத்து, இப்ப எங்களுக்கு அடிக்கான இல்லையா? அப்துல்லா பின் உபை சொன்னதோட சொன்னான், மதீனாக்கு போய் முதல் வேலை இந்த ரசூலுல்லாவை மதீனாவை விட்டு நாடு கடத்தும். இதை பேசினதோட அந்த சபையில் இருந்தாங்க ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க போய் என்ன செஞ்சிட்டாங்க, இதை ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்லிட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த அப்துல்லா பின் உபை இப்படி பேசினான், அப்துல்லா பின் உபை இப்படி பேசினான். இப்ப நபி அவங்க சஹாபாக்களோட பேசுறாங்க, என்ன இது பேசிருப்பானா? சில எப்பயும் தான் முனாஃபிக் பெரிய நடிகனா இருப்பான், எங்கட ஆக்களையும் பிடிச்சி வச்சிருப்பான், மௌலைமாரையும் பிடிச்சி வச்சிருப்பான் அவன். பெரிய பெரிய சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அப்துல்லா பின் உபை பேசியிருக்க மாட்டார், அப்படி பொறாமதானே எல்லாருக்கும். ஏனெண்டா நீங்க மதீனாக்கு வர முந்தி இந்த மதீனாக்கு ஒரு தலைவராக இருப்பதற்கு போட்டி போட இருந்தவர் இவர்தான். இப்ப ஸைத் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு பெரிய அவமானமா போயிடுச்சு. அடே, அப்துல்லா பின் உபை வாயால சொன்னதை நான் கேட்டேன், எனக்கு பெரிய கவலையா போயிட்டு. அப்பதான் அல்லாஹ் இந்த சூரத்துல் முனாஃபிகூன் இறக்கினான். நபி அவங்க ஸைதை கூப்பிட்டு சொன்னாங்க, ஸைத் நீங்க சொன்னது உண்மை அப்படின்னாங்க. நீங்க சொன்னது உண்மை அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அப்துல்லா பின் உபைக்கு ஒரு மகன் இருந்தாங்க, அப்துல்லா. அவர் சஹாபி. அவர் யாரு? அவர் சஹாபி. இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், நான் கேள்விப்பட்டேன் எங்கட வாப்பாட கழுத்தை நீங்க வெட்ட போறீங்க, முனாஃபிக். நீங்க அப்படி வெட்டுறதாக இருந்தா எனக்கிட்ட சொல்லுங்க, நான் வெட்டிட்டு வரேன். ஏனண்டா என் வாப்பாவோட நான் அவ்வளோ நல்லோம், வேறொரு ஆள் என் வாப்பாட கழுத்தை வெட்டினா அவரை எனக்கு சந்திக்க முடியாம போகும், நானே என் வாப்பாட கழுத்தை வெட்டி கொண்டு தாரேன் யா ரசூலல்லாஹ். நபி அவர் சொன்னாங்க, வானா, நான் கழுத்து வெட்டுறதுக்காக அனுப்பப்பட்ட நபி அல்ல. யுத்தம் முடிஞ்சு பனு முஸ்தலக்ல அந்த பிரச்சனை நடக்குது. மதீனாவுடைய வாசல்ல அப்துல்லாஹ் பின் உபையுடைய மகன் அப்துல்லா நின்றாங்க வாசல்ல வாளோட. வாப்பாவை பார்த்து சொன்னாங்க, நீ சொல்லணும் நான் கேவலமானவன், ரசூலுல்லாஹ் கௌரவமானவர், சொன்னா தான் உள்ளுக்குடுவன். அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் அப்படியே சொன்னார், நான் கேவலமானவன், ரசூலுல்லாஹ் கௌரவமானவர். அப்பதான் மதீனாவுக்குள்ள விட்டாங்க ஹஸரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த முனாஃபிக், இந்த அப்துல்லா பின் உபை இப்னு சலூல், இந்த பனு முஸ்தலக் யுத்தத்தில் என்ன செய்றாருண்டா, மிக முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்தை முடிச்சிட்டு ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவையும் இந்த யுத்தத்துக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. நபி அவங்க இந்த யுத்தத்தில் வச்சுதான் இரவு தூங்கிட்டாங்க. சூரியன் உதிச்சிட்டு சஹாபாக்கள் எழுப்பாட்டி சுபகுடைய தொழுகை அவசரமா தொழுங்க அப்படின்னு சொன்ன யுத்தம் இந்த யுத்தம் தான்.